Bringing you the news from across Sri Lanka and around the world, live from the News First Center in Colombo. Good evening and welcome to the news at ten.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு பத்து மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக தலைப்புச் செய்திகள்.
தேங்காய் விலை தொடர்பில் சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு ஜனாதிபதி பதில். அரசியல் தலையீடுகின்றி சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியுமான சூழலை உருவாக்குவதாக பதில் போலீஸ் மா அதிபர் யாழ்ப்பாணத்தில் தெரிவிப்பு. மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த தேர்தலில் தமக்கு அதிகாரத்தை வழங்குமாறு சஜித் மக்களிடம் கோரிக்கை. திரிபோஷா நிறுவனத்தை கலைக்கப் போவதில்லை, நிதியமைச்சு அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். மின்சார கட்டணத்தை முப்பது வீதத்தால் குறைக்க எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார்.
பொதுத் தேர்தல் வெற்றியை இலக்காக கொண்டு தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்த மற்றுமொரு கூட்டம் தம்புள்ளை நகரில் இன்று மாலை நடைபெற்றது.
ජනරජයේ ගරු ජනාධිපති අනුර කුමාර.
ஊழல் மோசடி தொடர்பிலான விசாரணைகள் தொடர்பில் இதன்போது ஜனாதிபதி கருத்து தெரிவித்தார்.
ඒගොල්ලෝ ජීවිතේ කවදාවත් මෙහෙම දෙයක් අපේක්ෂා කරේ නෑ. ඒගොල්ලෝ හිතුවා ඒ පවුලෙන් මේ පවුලට, මේ පවුලෙන් ඒ පවුලට.
அவர்கள் தங்களுடைய வாழ்வில் எப்போதும் இவ்வாறான விடயத்தை எதிர்பார்க்கவில்லை.
දැන් හොඳටම රිදිලා, හොඳටම දුක හිතිලා, දුක හිතලා විතරක් නෙවෙයි ඇත්ත බයත් වෙලා බය වෙන්න ඕන.
அந்த குடும்பத்திலிருந்து இந்த குடும்பத்துக்கும் இந்த குடும்பத்திலிருந்து அந்த குடும்பத்துக்கும் என்று நினைத்தார்கள்.
තාම වැඩ පටන් ගත්තා විතරයි නෙමෙයි.
தற்போது கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர், கடுமையாக துக்கப்படுகின்றனர்.
දැන් නැවත වටයකින් ඔක්කොම එකම කතාව.
துக்கம் மாத்திரமல்ல, அச்சமும் அடைந்துள்ளனர்.
ඔක වැඩි කල් දුවන්නේ නැහැ, වැටෙනවා. වෙන කෙනෙක් කියනවා සති තුනෙන්, තව කෙනෙක් කියනවා මාස තුනෙන්, තව කෙනෙක් කියනවා මොකද්ද?
அச்சமடைய வேண்டாம், வேலை ஆரம்பிக்கப்பட்டது மாத்திரமே.
අවුරුද්දෙන්. ඔය හිත හදාගන්න.
தற்போது மீண்டும் ஒரு முறை அனைவரும் ஒரே கதையை கூறுகின்றனர்.
මතක තියාගන්න. ජාතික ජනබලවේගයේ මේ ආණ්ඩුව අත්හරින්නේ මේ රට ගොඩනගලා මිස ආපහු හැරෙන්නේ නෑ මතක තියාගන්න.
இது நீண்ட காலம் செல்லாது, வீழ்ச்சியடையும், மூன்று வாரங்களில் வீழ்ச்சியடையும் என ஒருவரும், மூன்று மாதங்கள் என்று மற்றொருவரும், ஒரு வருடம் என வேறொருவரும் மனதை ஆறுதல் படுத்த கூறுகின்றார்கள்.
අපේ ආණ්ඩුව රට හදන එක ගැන අපිට ඡන්දෙ දීපු අයට වඩා වැඩි උනන්දුව තියෙන්නේ ඒගොල්ලන්ට.
ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த நாட்டை கட்டி எழுப்பிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் திரும்பி பார்க்கும் என்பதனை மறக்காதீர்கள்.
තාම නෑනේ මේ. තාම හොරෙක් ඇල්ලුවේ නෑනේ. කවුද කියන්නේ දැන් මේක? ඒගොල්ලෝ. හැබැයි අල්ලනකොටත් ඔය සත්‍යෙම කියාගෙන ඉන්න ඕන හොඳේ.
எமது அரசாங்கம் நாட்டை கட்டியெழுப்புவது தொடர்பில் எமக்கு வாக்களித்தவர்களை விட அவர்களுக்கே அதிக அக்கறை இருக்கின்றது.
හරිද? මතක තියාගන්න. මේ රට සුද්ධ කරනවා. ආය අපේ රටේ දේශපාලන බලය උපයෝගී කරගෙන මිනිස් ඝාතන කරන්න තියෙන යුගය අවසන් කරනවා.
இன்னும் இது இல்லையா, இன்னும் திருடனை பிடிக்கவில்லையா என்று கேட்கின்றார்கள்.
තාජුදීන් ඝාතනය කරනවා.
எனினும் பிடிக்கும் பொழுது இதே போன்று இதே சத்தம் இருக்க வேண்டும்.
ලසන්තගේ ඝාතනය එක්නලිගොඩට මොකද උනේ කියලා තාම හොයාගෙන නෑ.
நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த நாட்டை சுத்தப்படுத்துவோம். மீண்டும் இந்த நாட்டில் அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்திக் கொண்டு ஆட்கொலை செய்யப்படும் யுகத்தை நிறுத்துவோம்.
මතක තියාගන්න ඔක්කොම හොයනවා. පාස්කු ප්‍රහාරය හොයනවා මතක තබා ගන්න. කවුරුවත් කලබල වෙන්න එපා. හෙට අනිද්දා වෙනකොට ඔබට හොඳ ප්‍රවෘත්තියක් දෙකක් එයි ගැන.
தாஜுதீன் கொலை செய்யப்பட்டுள்ளார், லசந்த கொலை செய்யப்பட்டுள்ளார்.
මොකද්ද කියලා එහෙමයි මේවා කරන්නේ.
எக்னலிகொடவுக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை.
ඒ විතරක් නෙවෙයි. අපේ මහ ජනගේ දේපොළ කෝටි ප්‍රකෝටි ගණන් හොරකම් කරලා තියෙනවා.
அனைத்தையும் ஆராய்வோம் என்பதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஆராய்வோம்.
විශාල ප්‍රමාණයක පරීක්ෂණ අවසන් කරලා තිබෙනවා. නඩු ගොනු කළ හැකි.
குழப்பமடைய வேண்டாம்.
පොඩි බාධාවන් දෙක තුනක් තියෙනවා.
நாளை அல்லது நாளை மறுதினமாகும் பொழுது உங்களுக்கு நல்ல செய்தி ஒன்று கிடைக்கும்.
ඒ බාධාවන් දෙක තුන මේ මහා ඡන්දෙන් පස්සේ අවසන් වෙනවා.
அது மாத்திரமல்ல, எமது மக்களின் கோடிக்கணக்கிலான சொத்துக்கள் திருடப்பட்டுள்ளன.
නැවත බලන්න නඩු පාරනවා වංචනිකයන්ට දූෂිතයන්ට.
பெரும்பாலான விசாரணைகள் நிறைவேற்றுள்ளன.
පොලිමේ පොලිමේ. හැබැයි මේ ඔක්කොම සුද්ධ කරන්න බැරි.
வழக்கு தொடர முடியும். சில இடையூறுகள் காணப்படுகின்றன.
සුද්ධ කරන්න තැනක් තියෙනවා. කොහෙද?
அந்த இடையூறுகளும் பொதுத் தேர்தலின் பின்னர் நிறைவு பெறும்.
පාර්ලිමේන්තුව උඩ මහා ශ්‍රම දානය. මම හිතනවා සමහර විට මට හිතෙනවා කීප දෙනෙක් අනිත් ඒත් එවන්න අලුත් අයගේ.
ஊழல்வாதிகளுக்கும் மோசடிக்காரர்களுக்கும் எதிராக வரிசையாக மீண்டும் வழக்கு தொடரப்படும். அனைத்தையும் சுத்தப்படுத்துவதற்கு முன்பாக ஒன்றை சுத்தப்படுத்த வேண்டும்.
පිරිසිදු කරන්න ඕන මේ පාර්ලිමේන්තුව. අපේ පළමු කැබිනට් මණ්ඩලේ ඉතා කෙටි කාලයක් ඇතුළත අපි සම්මත කරලා දේශපාලන ප්‍රමිතිගත කරනවා.
அதுவே பாராளுமன்றம். பாரிய சிரமதானம். சிலர் ஏனைய கட்சிகளிலிருந்து வருவார்களாயின் அவர்களும் புதியவர்களாக இருக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகின்றது.
මේ තමයි
பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்த வேண்டும். எமது அமைச்சரவையை மிகவும் குறுகிய காலத்தில் நாம் நிறைவேற்றி அரசியலை ஒரு தரத்துக்கு கொண்டு வந்துள்ளோம். இதுவே உரியது. சட்ட ரீதியற்ற விதத்தில் வைத்திருந்தவற்றையே முன்னாள் ஜனாதிபதியிடமிருந்து நாம் கொண்டு வந்தோம். அப்போது அழுகின்றார்கள். இன்னும் சுற்றறிக்கைகளில், சட்டங்களில், அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளவற்றில் நாம் கை வைக்கவில்லை. சட்ட ரீதியற்ற விதத்தில் வைத்திருந்தவற்றையே கொண்டு வந்தோம்.
දේ ඊට වඩා දේවල් බෑ.
அப்போது அழுகின்றார்கள். தம்மை கொலை செய்யப்போவதாக கூறிய ஒருவர் அழுகின்றார்.
දැනට අපි හිටපු ජනාධිපතිවරුන්ගෙන් ගෙනාවේ. අනීතිකව තියාගෙන ඉන්න දේවල් විතරයි.
தலைநகருக்கு மத்தியில் வாழ்கிறார்கள். பொது வைத்தியசாலை மிக அருகில் இருக்கின்றது.
එතකොට අඬනවා. තාම අර වලින් තාම නෑ.
ஆம்புலன்ஸ் வண்டியை கொண்டு வந்தோம். உங்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் நாமே பொறுப்பு கூற வேண்டும் என்று கூறுகின்றார்கள்.
අනීතිකව තියාගෙන ඉන්න දේවල් මේ ගෙනාවේ.
அகற்றும் போது வலிக்கின்றது.
එතකොට අඬනවා. මාව ඝාතනය කරන්න කියනවා.
வலிக்கும் போது மேடைக்கு வந்து கூறுகின்றனர், என்ன ஆனாலும் இன்னும் மூன்று மாதங்கள் இருக்கின்றன, பரவாயில்லை, பொறுத்து கொண்டிருப்போம் என்று கூறுகின்றார்கள்.
මේ ජීවත් වෙන්නේ අගනගරේ මැද ඉස්පිරිතාලයට ඌවක දුර ඇම්බියුලන්ස් එක ආපහු ගෙනාවා. ඒතර කියනවා එතුමන් ජීවිතේට ඝාතනය කරොත් අපි අයින් කරනකොට රිදෙනවා.
ஆரம்பமாக நாம் பிரஜைகளை பாதுகாக்க வேண்டும். அஸ்வசும பெறுவோர் தொடர்பில் நாம் குழு ஒன்றை அமைத்தோம்.
රිදෙනකොට වේදිකාවට ඇවිල්ලා කියනවා මොනවා වුණත් තව මාස තුනකින් කමක් දරාගෙන ඉන්න.
அரசியல் விடயங்களால் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்றால் அவர்கள் அனைவருக்கும் அஸ்வசும வழங்குவது தொடர்பில் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் நடவடிக்கை எடுப்போம்.
ආරම්භ මේක දැනට අස්වැසුම ලබන අය අපි නැවත කමිටුවක් දාලා තියෙනවා.
அடுத்ததாக புதிய பாடசாலை தவணை ஆரம்பிக்கப்படும் பொழுது புத்தகம் மற்றும் பாடசாலை உபகரணம் கொள்வனவு செய்வதற்காக அரசாங்கம் கொடுப்பன ஒன்றை வழங்கும்.
දේශපාලන අයින් වුණා මේ සියලු දෙනාට ලබා දීම සඳහා අපි එළඹ ඊළඟ වාරය ආරම්භ කරනකොට පොත් සහ උපකරණ මිලදී ගැනීම සඳහා ආණ්ඩුව දීමනාව අවුරුද්දක් එකහමාරක් යනකොට අපි විදුලි බල පරිවර්තනය මේ විදුලි බිල තිහකට වඩා ප්‍රමාණයකින් අඩු කරනවා.
ஒரு வருடம் ஒன்றரை வருடமாகும் பொழுது மின்சக்தி துறையில் பாரிய மாற்றம் ஒன்றை ஏற்படுத்தி மின்சார கட்டணத்தை முப்பது சதவீதத்தால் குறைப்போம். அதற்காக நமக்கு சிறிய காலத்தை வழங்குங்கள். எரிபொருள் விலைக்கும் நமக்கு சிறிய காலம் தேவை. நாம் இந்த வேலைகளை செய்கின்றோம். அடுத்ததாக நாம் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கான திட்டத்தை ஆரம்பித்துள்ளோம்.
අපිට පොඩි කාලයක් දෙන්න. තෙල් මිල වලට කාලයක් අපිට මේ වැඩ ටික.
எமது ஆட்சியை இந்த கிராமிய வறுமையை முழுமையாக ஒழிக்கும் ஆட்சியாக மாற்றுவோம்.
ඊළඟ රටේ ආර්ථිකය ගොඩනැගීම සඳහා අපි සැලසුම් ටික හදලා අපේ පාලනය මේ ග්‍රාමීය දුප්පත්භාවය මුළුමනින්ම තුරන් කරන පාලනයක් බවට පරිවර්තනය කරනවා.
அதனை நாம் செய்ய வேண்டும். எமது நாடு இருக்கும் தளத்தை மற்றொரு தளத்துக்கு உயர்த்துவோம். எமது நாட்டை டிஜிட்டல் மயமாக்குவோம். எல்லாவற்றையும் வீட்டிலிருந்தவாறே செய்ய வேண்டும்.
රටක් බවට හදනවා මේක. ඒක කරන්න ඕන අපි.
உங்களின் இடத்தின் உறுதிப்பத்திரத்தையும் பெற முடியும்.
අපේ රට මේ තියෙන තලයෙන් තව තලයකට අපි ඔසවනවා.
வரிசையில் இருந்த யுகத்தை மாற்ற வேண்டும்.
අපේ රට ඩිජිටල් කරණය කරනවා.
நாம் நியமித்த பல நிறுவனங்களின் தலைவர்கள், பணிப்பாளர் குழு உறுப்பினர்கள் சம்பளமின்றி பணியாற்றுகின்றார்கள்.
හැම දෙයක්ම ගෙදර ඉඳගෙන ඔබ ඉඩමේ ඔප්පුව ගන්න පුළුවන්. ගෙදර ඉඳගෙන හදන්න ඕන රටේම රටක්. මේ පෝලිම් වල හිටපු යුගය අවසන් කරන්න ඕන.
பாரிய தொழில்களை விட்டுவிட்டு இங்கு பணியாற்றுகின்றார்கள். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம்.
අපි ඔක්කොම ඒකාබද්ධ වෙලා මේ රට ගොඩනගනවා. මේ වසර කිහිපය ඇතුළත මේ ආසියාවේ දියුණුම රටක් බවට ශ්‍රී ලංකාව පරිවර්තනය කරනවා.
இன்னும் சில வருடங்களில் ஆசியாவில் வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவோம். ஆகவே அவர்கள் பல்வேறு விதத்தில் வீழ்த்த முயற்சிக்கலாம், சதித்திட்டம் தீட்ட முயற்சிக்கலாம்.
ඒ නිසා ඒගොල්ලෝ විවිධ කකුල් වේටු දාන්න දාන්න හදයි. විවිධ කුමන්ත්‍රණ කරන්න හදයි.
எனினும் இந்த நாட்டில் உள்ள மக்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் இருக்கும் வரை எந்த ஒரு விதத்திலும் இந்த அரசாங்கத்தை வீழ்த்த முடியாது.
හැබැයි මේ රටේ ජනතාව ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුවත් එක්ක ඉන්න තාක්කල් ඔය කිසිදු කකුල් මාට්ටුවකට වට්ටන්න බෑ මේ ආණ්ඩුව.
நவம்பர் பதினான்காம் தேதி கட்டாயமாக வெற்றி பெற வேண்டும். அவர்கள் அழும் விதமாக எமது வெற்றி அமைய வேண்டும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
නොවැම්බර් මාසේ දාහත් වෙනිදා දිනන්න.
ඕන. ඒගොල්ලන්ට ඇඬෙන්න දිනන්න ඕන. හොඳේ මතක තියාගන්න.
இலங்கை திரிபோஷா நிறுவனத்தை கலைக்கும் திட்டமோ அல்லது நடவடிக்கையோ இல்லை என நிதி, பொருளாதார அபிவிருத்தி, கொள்கை மற்றும் திட்டமிடல் மற்றும் சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளது. அவ்வாறு செய்வது புதிய அரசாங்கத்தின் கொள்கைக்கு முரணானது என அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
செப்டம்பர் இருபத்தேழாம் தேதி வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானியில் உள்ளடக்கப்பட்டுள்ள விடயங்களின் அடிப்படையில் பல்வேறு தரப்பினரும் தவறான தகவல்களை உருவாக்கி பரப்புவதற்கு முயற்சிக்கின்றமை கண்டறியப்பட்டுள்ளதாக அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள வகையில் வறிய குடும்பங்களுக்கு சத்தான உணவை வழங்குவதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. அரசு நிறுவனங்களின் முன்னேற்றம் என்பது அரசின் கொள்கை கட்டமைப்பில் தெளிவாக இடம்பெற்றுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு திரிபோஷா வழங்கும் வேலை திட்டம் மேலும் வினைத்திறனுடன் அமுல்படுத்தப்படும் என அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி தருவதன் மூலம் திரிபோஷா நிறுவனத்தை வலிமையான மற்றும் திறமையான நிறுவனமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என நிதி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Sri Lanka Decides.
எதிர்வரும் பொதுத் தேர்தலினூடாக தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைகளை செயற்படுத்துவதற்கு தகுதியான தரமான பாராளுமன்றம் ஒன்றை அமைக்க வேண்டும் என ஹோமாகமவில் விவசாயிகளுடன் இன்று நடைபெற்ற சந்திப்பில் கலந்து கொண்ட பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
ඔබ අලුත් ජනාධිපතිවර කෙනෙක් පත් කරා විතරක් නෙවෙයි,
நீங்கள் புதிய ஜனாதிபதி ஒருவரை நியமித்தமை மாத்திரமல்ல, நீங்கள் புதிய கொள்கையொன்றுக்கு அனுமதி வழங்கியுள்ளீர்கள். செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி ஆரம்பித்த பயணத்தில் சகோதரர் அனுரவை பிரதிநிதித்துவப்படுத்தும் முறைமைக்கு அந்த அரசியல் மாற்றத்துக்கு தகுதியான பாராளுமன்றம் ஒன்றை நாம் ஸ்தாபிக்க வேண்டும். ஆகவே புதிய அரசாங்கத்தின் தலையீடுடன் வரவு செலவு திட்டத்தை உருவாக்கவும் கொள்கையை நிறைவேற்றுவதற்கும் அதற்கு தேவையான அனுமதியை பெற்றுக் கொள்ளவும் அந்த கொள்கைக்கு தகுதியான பாராளுமன்றம் ஒன்று அத்தியாவசியமாகும். ஜனாதிபதி தேர்தலை விட அதிக வெற்றியை இம்முறை பெற முடியும் என நாம் நினைக்கின்றோம். வெற்றி எனும் போது குறிப்பிடத்தக்க அளவிலான வெற்றியால் மாத்திரம் இந்த மாற்றத்தை கொண்டுவர நாம் எதிர்பார்க்கவில்லை. எமக்கு தரமான மாற்றம் ஒன்று தேவை.
අපිට ගුණාත්මක වෙනසක් අවශ්‍යයි.
பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்குமாறு அந்த கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச கலந்து கொண்ட கூட்டம் ஒன்று கஸ்பாவ பகுதியில் நடைபெற்றது.
බලයට ආපු හැටි වැට් එක අඩු කරනවා කිව්වා.
ஆட்சிக்கு வந்தவுடன் வட் வரியை குறைப்பதாக கூறினர். குறைத்தார்களா? உழைக்கும் போது அறவிடும் வரியை குறைப்பதாக கூறினர். குறைத்தார்களா? தற்போது மக்கள் விடுதலை முன்னணியினால் பாராளுமன்றத்தை நிரப்ப வேண்டும் என்று கூறுகின்றனர். எனவே தற்போது பல்வேறு விதத்திலும் பாதிக்கப்பட்டுள்ள மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த ஐக்கிய மக்கள் சக்திக்கு பெரும்பான்மை அதிகாரத்தை பெற்றுத்தருமாறு கோருகின்றோம். துயரப்படும் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கூறி அதிகாரத்துக்கு வந்த அனுரகுமார திசாநாயக்க நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தி ஏன் இவற்றை செய்யவில்லை? அவரினால் இதனை செய்ய முடியும். ஏன் செய்யவில்லை? மேடைகளில் கூறியவற்றை ஏன் தற்போது நிறைவேற்றுவதில்லை? ஜனாதிபதி வேட்பாளராக நான் பல விடயங்களை மக்களுக்கு முன்வைத்துள்ளேன். எனவே பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை பலம் கிடைக்கும் பொழுது அந்த திட்டங்களை எம்மால் முன்னெடுக்க முடியும் என்பதனை நான் இங்கு தெளிவாக கூறுகின்றேன்.
සැදී පැහැදී සිටිනවයි කියන එක මම ඔබ සියලු දෙනාටම ප්‍රකාශ කරන්න කැමතියි.
தேர்தலுக்கு இன்னும் ஐந்து நாட்கள் எஞ்சியுள்ள நிலையில் தேர்தல் அரங்கில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துகள் அடுத்து.
ஒரு பலமாக செல்லக்கூடிய ஒரு கட்சி என்றால் அது நிச்சயமாக இன்று இருக்கின்ற நிலைமையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தான். எங்களை பொறுத்த மட்டில் மாகாண சபை என்பது ஒரு தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு ஒரு முடிந்த தீர்வாக பார்க்கவில்லை. இன்று அதை எப்படி பார்க்கிறோம் என்றால், ஆக குறைந்தது அரசியலமைப்பிலே இருக்கக்கூடிய ஒரு தீர்வு, அதை அதையாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், அதன் பிறகு அடுத்த கட்டமாக போக வேண்டும் என்றுதான் நாங்கள் பார்க்கின்றோம். அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் அதை இந்த மாகாண சபையை நடத்த வேண்டும், அந்த முறைமையை எடுக்க வேண்டும் என்பதிலே அக்கறையாக இருக்கின்றோம்.
வாக்களிக்க முன்.
மக்களுக்கு எப்பொழுதும் வந்து தங்களுடைய இருப்பு, தங்களுடைய அடையாளம் எவ்வளவு தூரத்துக்கு தேவையோ அதே நேரத்தில் அவர்களுக்கு மருத்துவ ரீதியான சேவைகள் தொடர்பான தேவைகள், பிள்ளைகளை படிப்பிப்பதற்கான தேவை, வீட்டு செலவினங்களை, குடும்ப செலவினங்களை சமாளிக்கிற தேவை எல்லாம் இருக்கின்றது. இளைஞர்களுக்கு தொழில் தேவை என்ற தேவை இருக்கிறது. இப்படியான தேவைகளை வந்து தனி அரசியல் வாதியாக வந்து வழங்க முடியாது. மாவட்ட அபிவிருத்தி சபை ஊடாக சில விடயங்களை வந்து நாங்கள் முன்னெடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த முப்பது ஆண்டு காலத்துக்கு ஒரு தலைமுறைக்கான திட்டமிடல் ஒன்று செய்ய வேண்டும்.
வாக்களிக்க முன்.
வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மக்களாகிய நீங்கள் அனைவரும் தேசிய மக்கள் சக்திக்கு பெரும்பான்மையான வாக்குகளை அளித்து தேசிய மக்கள் சக்தியை வலுப்படுத்தி பலமான பாராளுமன்றத்தை நாங்கள் உருவாக்குவோம். அதில் நம்பிக்கை உண்டு. அனைத்து மக்களும் அணிதிரண்டு தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க வேண்டும். பல சுயேட்சை குழுக்கள் அங்கும் இங்கும் அலைந்து ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். பல லட்சக்கணக்கான காசுகளை வீணாக செலவழித்து தங்கள் வாக்குகளை பெருக்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
வாக்களிக்க முன்.
எங்களுடைய உறவுகள் கேட்கின்றார்கள், எங்களுடைய சகோதரர்கள் கேட்கின்றார்கள், எங்களுடைய ஊரார் கேட்கின்றார்கள், எங்களுக்கு அறிந்தவர்கள் கேட்கின்றார்கள் என்று நாங்கள் வாக்குகளை போட்டு தமிழர்களுடைய வாக்குகளை நாங்கள் சிதறடிப்போம் என்று சொன்னால் வன்னி தேர்தல் தொகுதியிலே எங்களுடைய தமிழர்களுடைய இருப்பு இல்லாமல் போய் தமிழ் தேசியம் அழிந்து எங்களுடைய இனம் அழிந்து நாங்கள் நிற்கதியான நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு ஆபத்து நிலை ஏற்பட்டுள்ளது. தகுதியானவர்கள் பாராளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும்.
வாக்களிக்க முன்.
கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும், தமிழ் தேசியத்துக்காக வீட்டு சின்னத்துக்கு வாக்களித்த மக்கள் தேசியத்தை முன்னிறுத்தி பிரச்சாரங்கள் செய்வதால் அபிவிருத்திக்காக ஒருவரை உருவாக்க வேண்டும் என்பதில் தோல்வி கண்டிருக்கின்றார்கள். ஏனென்ற வன்னி பெருநிலப்பரப்பில் ஆரம்ப காலத்திலிருந்து, நாங்கள் சிறு வயதில் இருந்த காலத்திலிருந்து ஒரு தமிழ் அமைச்சரை உருவாக்கவில்லை. அதன் பின்னடை கொண்டு இந்த வன்னியில் இருந்தது. இந்த நாட்டின் மூவின மக்களும் உணர்ந்திருக்கின்றார்கள். ஏற்கனவே இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அமைச்சர்களை நிராகரித்து புது நபர்களை உருவாக்க வேண்டும் என்பது எதற்காக என்று சொன்னால், இந்த அரசாங்கம் தெளிவாக சொல்லியிருக்கிறது, ஊழலில் இருந்த ஆட்சியில் இருந்த எந்த ஒரு கட்சியை சார்ந்தவர்களும் நாங்கள் அரசாங்கம் அமைப்பதற்கு எடுக்க மாட்டோம்.
வாக்களிக்க முன்.
மாற்றம் ஒன்று தேவை என்ற கருத்தில் பழைய அரசியல்வாதிகளை தூக்கி எறிந்து புதிய அரசாங்கத்தை பலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு இன்று மக்கள் அணிதிரண்டிருக்கின்றார்கள். பல அரசியல் கட்சிகள் தேசிய மக்கள் சக்தியுடன் நாங்கள் இணைந்து பயணிக்கின்றோம் என்ற பெயரில் போலி பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எமது கட்சியினுடைய தலைமையும் ஏனைய கட்சியினுடைய வேட்பாளர்களும் எந்த இடத்திலும் யாரையும் இணைத்து இந்த போட்டியில் பயணிப்பதை கூறவில்லை, கூறப்போவதும் இல்லை. வெற்றியின் பின்னர் தேசிய மக்கள் சக்தியுடன் இணையப் போகின்றோம் என்ற கருத்தினை கூறிக்கொண்டு வருகின்றார்கள். உண்மையில் அவ்வாறான தேவை இந்த தேசிய மக்கள் சக்திக்கு எதிர்காலத்தில் கிடையாது.
வாக்களிக்க முன்.
தமிழ் மக்களுடைய அடிப்படையான பிரச்சினைகள் தொடர்பில் இதுவரை அனுரகுமார தல தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி எனப்படுகிற ஜனதா விமுக்தி பெரமுன அரசாங்கம் இதுவரை எந்த ஒரு உத்தியோகபூர்வ நிலைப்பாட்டையும் அறிவிக்கவில்லை. ஆனால் தமிழ் மக்களுடைய நலன்களில் அக்கறை உள்ளவர்கள் போன்ற ஒரு தோற்றப்பாட்டை ஏற்படுத்த முற்படுகிறார். உண்மையில் திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அனைத்து கட்சிகளும் இலங்கை தமிழரசு கட்சியின் வீட்டுச் சின்னத்தை ஒரு பொது சின்னமாக கொண்டு நாங்கள் அந்த பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்கின்ற பணியில் ஈடுபட்டு வருகின்றோம். தமிழ் மக்களுடைய வாக்குகளை சிதறடித்து இந்த பிரதிநிதித்துவத்தை இல்லாமலாக்கின்ற ஒரு முயற்சி இடம்பெற்று வருகிறது. இதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
வாக்களிக்க முன்.
ஆனால் இன்றைக்கு நீங்கள் யுத்தத்துக்கு பிறகும் எங்களுடைய மக்கள் கடந்த மூன்று பொது தேர்தல்களிலும் ஏன் எங்களுக்கு வாக்களித்தார்கள்? நீங்க அமைச்சராக போறதுக்காக வாக்களிக்க இல்லை. நாங்கள் இந்த மண்ணில் எங்களுக்கான பிரச்சனையை தீர்க்க நீங்கள் தயாராகுங்கள். அந்த அவ்வாறு பிரச்சனை தீர்க்கப்பட்டால் அதுக்கு பிறகு எங்களுடைய கட்சி கூடி மக்களுடைய ஆணையோடு நாங்கள் அதை பற்றி ஆறுதலாக பரிசீலிக்கலாம். ஒருவர் தேர்தல் கேட்கிறதா இருந்தாலும் ரெண்டு வருஷம் குறைஞ்சது அவர் கட்சியோட இருந்தால் இருக்கணும் என்ற நியதி கூட இல்லாத கட்சி தான் எங்களோட கட்சி. அப்படியா நிலைமையில நாங்கள் இருக்கிறோம். அவர் எங்களோட கட்சியில அமைச்சராக எடுக்கலாமா எடுக்கலாதான்னு கட்சி ஜாப்பில் இல்லை. ஆனால் கொள்கை அடிப்படையில், கனவான அடிப்படையில் எங்களுடைய கட்சி ஒரு காலமும் கொள்கை அடிப்படையில் அமைச்சுக்களை கட்சி எடுத்தது இல்லை.
வாக்களிக்க முன்.
எங்களுடைய மக்கள் இனத்தின் விடுதலைக்காக வலியோடு சுமந்து சுமந்தவர்கள். எங்களை பொறுத்த மட்டிலே மக்கள் ஒன்றாக அணிதிரண்டு வாக்களிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. சங்கை சின்னத்து சங்கை சின்னத்திலே வாக்களித்து நீங்கள் பெருவாரியான வாக்குகளை போட்டு அதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
வாக்களிக்க முன்.
ரணில் விக்ரமசிங்குடைய தலைமையிலே அறுபதுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருகின்ற போது அதன் பங்காளியாக இந்த நாட்டினுடைய பிரதமராக மீண்டும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வருவார் என்கின்ற தீர்மான மாவட்ட பொறுப்பாளர் என்ற வகையிலும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மாவட்ட தலைவர் என்ற வகையிலும் இந்த செய்தியை உங்களுக்கு கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
அரசியல் அழுத்தங்களின்றி சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான சிறந்த சூழல் உருவாக்கியுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவிக்கின்றார்.
யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் நிர்மாணிக்கப்பட்ட புதிய போலீஸ் நிலையத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே பதில் போலீஸ் மா அதிபர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
දැන්
පවතින රජය සැමට නීතිය සමානව සලකන්න කියලා සහ නීතිය සමානව ක්‍රියාත්මක කරන්න කියලා මට දැනුම් දීලා තියෙනවා.
தற்போதுள்ள அரசாங்கம் அனைவருக்கும் சட்டத்தை சமமாக பார்க்குமாறும் சமமாக நடைமுறைப்படுத்துமாறும் எனக்கு அறிவுறுத்தியுள்ளது.
මගෙන් සියලුම නිලධාරීන්ට දැනුම් දීලා තියෙනවා.
என் மூலமாக அனைத்து அதிகாரிகளுக்கும் அறிவித்துள்ளார்கள். தேர்தலுக்கு பின்னரான காலத்தில் வன்முறைகளை காண முடியும்.
මැතිවරණයකින් පස්සේ සිදුවන අප්‍රසන්නතම කාලය තමයි මැතිවරණ පශ්චාත් මැතිවරණ සමය.
அதனை நாம் தேர்தலுக்கு பின்னரான வன்முறை காலப்பகுதி என்று கூறுவோம். எனினும் கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் அவ்வாறு எந்த ஒரு சம்பவம் இடம்பெறவில்லை.
අපි ඒකට කිව්වේ පශ්චාත් මැතිවරණ ප්‍රචණ්ඩ කාලය. හැබැයි පහුගිය ජනාධිපතිවරණයෙන් පස්සේ එහෙම කිසිම සිදුවීමක් වුණේ නැහැ.
இலங்கையில் புதிய கலாசாரம் ஒன்று உருவானது. இதற்கு மக்களும் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள அரசாங்கமும் எமக்கு வழங்கிய ஆலோசனைகளும் சட்டத்தை நடைமுறைப்படுத்த அனைத்து போலீசாருக்கும் கிடைக்கப்பெற்ற அதிகாரமும் உரிய முறையில் நடைமுறைப்படுத்த கிடைக்கப்பெற்றுள்ளது என நினைக்கின்றேன்.
අලුත් සංස්කෘතියක් ශ්‍රී ලංකාවේ බිහි වුණා. ඉතින් මේකට මම හිතන්නේ ප්‍රජාවත් ඒ වගේම ඒ සම්බන්ධයෙන් පත්වෙච්ච රජයත් අපිට දීපු උපදෙසුත් ඒ වගේම නීතිය ක්‍රියාත්මක කරන්න සමස්ත පොලිසියට ලැබිච්ච බලයත් නිසි ආකාරයෙන් ක්‍රියාත්මක කරන්න හම්බ වෙලා තියෙනවා.
சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாவிட்டால் அது எம்முடைய பலவீனம். அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் நிறுவனத்தினதும் அதிகாரிகளதும் பலவீனமாகும். ஆகவே சட்டத்தை நடைமுறைப்படுத்த எந்தவொரு அழுத்தமுமின்றி எமக்கு ஒரு சிறந்த சூழல் உருவாகியுள்ளது.
නීතිය ක්‍රියාත්මක කරන්න බැරි නම් ඒක අපේ බලපෑමකින් තොරව අපිට හොඳ පරිසරයක් අද ලැබිලා.
மூன்று மாகாணங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ள பலத்த மழையினால் பன்னிரண்டாயிரத்து நூற்று பதினான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நவம்பர் மாதம் முதலாம் திகதி முதல் ஏற்பட்ட அனர்த்தங்களில் இவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. கடும் மழை, காற்று மற்றும் வெள்ளத்தினால் இவ்வாறு மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
கண்டி டி எஸ் சேனநாயக வித்தியாலயத்தின் முதலாம் தரம் தொடக்கம் ஏழாம் தரம் வரையிலான மாணவர்களுக்கு எதிர்வரும் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. கடும் மழையினால் ஆரம்ப பிரிவின் பாதுகாப்பு மதில் இடிந்து மற்றொரு கட்டடத்தில் விழுந்துள்ளது. குறித்த கட்டடங்களை பயன்படுத்த வேண்டாம் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் பரிந்துரை செய்துள்ளது. இதனால் இருபத்தி ஏழு வகுப்பறைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை தெதுரு ஓயாவின் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்களை அவதானமாக செயற்படுமாறு நீர்த்தக்க பொறியியலாளர் கேட்டுக் கொண்டுள்ளார். தொடர் மழையினால் தெதுரு ஓயாவின் நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் வினாடிக்கு பதினாறாயிரத்து அறுநூறு கன அடி நீர் தெதுரு ஓயாவுக்கு விடுவிக்கப்படுகின்றது. மழையினால் பொல்கொல்ல மகாவலி அணையின் நான்கு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் விக்டோரியா நீர்த்தேக்கத்துக்கு வினாடிக்கு பதிமூவாயிரத்து எண்ணூறு கன அடி நீர் விடுவிக்கப்படுகின்றது. மகாவலி ஆற்றின் இரு மருங்கிலும் வாழும் மக்கள், மகாவலி ஆற்றை பயன்படுத்தும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பான பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். நீரேந்து பகுதிகளில் பெய்து வரும் மழையினால் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளது. இதனால் நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகள் தலா இரண்டு அடிகள் திறக்கப்பட்டுள்ளன. இதிலிருந்து வெளியாகும் நீர் கலா ஓயாவுக்கு விடுவிக்கப்படுகின்றது. புத்தளத்தில் பெய்து வரும் மழையினால் புத்தளத்தின் சில தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. குறித்த பகுதிகளில் ஐம்பது வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
புத்தளம் மாவட்டத்தில் பெய்து வரும் மழையினால் பல வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கற்பிட்டி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட நுரைச்சோலை, பூலாச்சேனை, கொய்யாவாடி, மாம்பூரி உள்ளிட்ட பகுதிகளில் மரக்கறி செய்கைகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. புத்தளம் மாவட்டத்தில் மழையுடனான வானிலை காரணமாக ஆறாயிரத்து இருநூற்று ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தோராயிரத்து ஐநூற்று ஐம்பத்து நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக புத்தளம் மாவட்ட இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. புத்தளம் மாவட்டத்தின் முந்தல், கற்பிட்டி, ஆனமடுவ, நாத்தாண்டிய, மாதம்பை, மகாவெவ, ஆராய்ச்சிக்கட்டுவ, சிலாபம் மற்றும் வெண்ணப்புவ ஆகிய பத்து பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஐம்பத்தொன்பது கிராம சேவகர் பிரிவுகளைச் சேர்ந்த மக்களை இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டுள்ள புத்தளம் மற்றும் முந்தல் ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் தொன்னூறு குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்று இருபத்தி இரண்டு பேர் மூன்று தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இதை வந்து யார் சரி பார்த்து சரியான ஒரு நடவடிக்கை, சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எங்களுக்கு சரியான கஷ்டமாயி.
சொல்றதா இந்த தண்ணியா தான் நிக்குது. இதை பாக்குறதுக்கா கேக்குறதுக்கா செய்யறதுக்கா யாருமே இல்ல.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்து வரும் பலத்த மழை காரணமாக மாவட்டத்தின் சில பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு செங்கலடி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட சித்தாண்டியிலிருந்து ஈரளக்குளம் பகுதியில் உள்ள கிராமங்களுக்கு செல்லும் பிரதான வீதியில் உள்ள சந்தனமடு ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக தரைவழி போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இதனால் தற்காலிகமாக எட்டு கிராம மக்கள் பிணைக்கப்பட்ட பாதுகாப்பற்ற தோணியினூடாகவே பயணிக்கின்றனர்.
ஓ இது வழமையாக இதுதான் எங்களுக்கு இந்த காலங்காலமாக இந்த வார வெள்ளமும் தண்ணியும் இது இப்போ மார்கழி வந்துட்டு இதே நிலைமை தான் எங்களுக்கு.
பதுளையில் பெய்து வரும் கடும் மழையினால் பதுலு ஓயா பெருக்கெடுத்துள்ளமையினால் பதுளை சுமணதிசகம வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. குறித்த பகுதிகளில் வெள்ளம் வடிந்தோடி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். நேற்று மாலை பெய்த மழையினால் ஏற்பட்ட மண்சரிவு காரணமாக மஸ்பன்ன ஊடான கண்டி வீதி கோட்டகொட பகுதியில் தடைப்பட்டுள்ளது. இதனால் குறித்த வீதியூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கடும் மழையினால் பேராதனை தெல்தோட்ட வீதியில் மகாகந்த கல்லோயா பகுதியில் மண்மேடு சரிந்து வீழ்ந்துள்ளதால் அந்த வீதியூடான வாகன போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இதேவேளை ஏழு மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மண்சரிவு, கற்பாறைகள், மண்மேடுகள் சரிந்து விழுதல் ஆகியவை குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களின் சில பகுதிகளில் இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்கள், திருகோணமலை மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழை பெய்யும் சாத்தியம் உள்ளது. சில பகுதிகளில் இன்று காலை பனியுடனான வானிலை நிலவியது. மின்னல் தாக்கங்களிலிருந்து மக்களை பாதுகாப்பாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு பத்து மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. நியூசிலாந்துக்கு எதிரான முதலாவது சர்வதேச இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டியில் நூற்று முப்பத்து ஆறு என்ற வெற்றி இலக்கினை நோக்கி துடுப்பெடுத்த ஆடிய இலங்கை அணி நான்கு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது.
தம்புள்ள ரங்கிரி சர்வதேச மைதானத்தில் நடைபெற்று வரும் இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்த ஆடிய நியூசிலாந்து அணி பத்தொன்பது தசம் மூன்று ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று முப்பத்து ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. நியூசிலாந்து அணியின் மைக்கேல் பிரேஸ்வெல் மற்றும் ஜக்கரி ஃபால்க்ஸ் ஆகியோர் தலா இருபத்தி ஏழு ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொண்டனர். பந்துவீச்சில் இலங்கை அணியின் துனித் வெல்லாலகே மூன்று விக்கெட்டுகளையும் நுவான் துஷார, வனிந்து ஹசரங்க மற்றும் மதீஷ பத்திரன ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து நூற்று முப்பத்து ஆறு என்ற வெற்றி இலக்கினை நோக்கி துடுப்படுத்தாட களமிறங்கிய இலங்கை அணியின் முதல் விக்கெட் மூன்று ஓட்டங்களை பெற்றிருந்த போது வீழ்த்தப்பட்டது.
பொதுத் தேர்தலை முன்னிட்டு தேர்தல் அரங்கில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துகளுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு பத்து மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. வணக்கம்.
இந்த மக்களுடைய தியாகங்களால் தடுக்கப்பட்ட ஒற்றையாட்சி அரசியலமைப்பு ஒப்புவருகின்ற அந்த செயல்பாடு இந்த அனுரகுமார அரசாங்கத்தினால் அது நிறைவு செய்யப்பட போவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வரைவை தாங்கள் தான் தயாரித்தோம் என்று சுமந்திரன் நெஞ்சை நிமித்திக் கொண்டு இப்பொழுது கூட்டங்களிலே கூறி தங்களுக்கு பதினைந்து ஆசனங்கள் தரட்டுமாம் அனுர அரசோடு சேர்ந்து தாங்கள் அதை ஒப்பேத்தி வைப்பதற்கு. ஆகவே இந்த தரப்புகள் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு சென்றால் நிச்சயமாக அவர்கள் இந்த ஏக்கிய ராச்சிய வரைவை தயாரித்தவர்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் அதை ஆதரிப்பார்கள்.
வாக்களிக்க முன்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் நாங்கள் எங்களுடைய செயல்பாடின் ஊடாக எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறோம், மக்களுக்காக இருக்கும் ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான் என்று. இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தளவிலே நாங்கள் ஒரு பொழுதும் நாங்கள் மக்களுக்கு பொய்யான ஆசை வார்த்தைகளை சொல்லி நாங்கள் உங்கள் முன் வந்து வாக்கு கேட்கவில்லை. நாங்கள் எப்பொழுதும் எங்களுடைய மக்களுக்கு சொல்ற முக்கியமான விஷயம், இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கான நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு தேவை. எங்களுடைய மக்கள் எங்களுடைய செயல்பாடினூடாக இந்த மாவட்டம், இந்த வடக்கு கிழக்கை எங்களுடைய பொறுப்பை நீங்கள் தர விரும்பினால் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி நீங்கள் உங்களுடைய வாக்கினூடாக அதை செய்ய வேண்டும்.
வாக்களிக்க முன்.
தமிழ் உரிமைக்காக அரசியல் செய்து வந்த அரசியல் கட்சிகள் தங்களுடைய தனிப்பட்ட அதிகாரத்துக்கும் பதவிகளுக்குமாக போட்டியிட்டு இன்று தமிழ் மக்களை தலைமையற்ற ஒரு சமூகமாக நடுத்தெருவில் விட்டு சென்றுள்ளார்கள். சித்தாந்தமும் கொள்கையும் மிகவும் முக்கியமானது. சில பேர் பழைய தங்களுடைய சித்தாந்தங்களை புதிய முகங்களை காட்டி தாங்களும் புதிய முகம் என்று சொல்லி புதியவர்கள் என்று மக்களிடம் வாக்களிக்க தமிழர்கள் வந்துள்ளார்கள். நாங்கள் எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் அந்த துறையில் தமிழ் மக்கள் பலம் குன்றிய நிலையிலேயே காணப்படுகின்றது.
வாக்களிக்க முன்.
பல விமர்சனங்கள் இந்த வீட்டு கட்சியிலே முன்வைக்கப்பட்டாலும் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த வீட்டுக்கு வாக்களித்து தமிழ் தேசியத்தை மேலும் மேலும் வளர்க்க வேண்டும் என்ற அவாவில் இருக்கின்றார்கள். உண்மையிலேயே இது எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கின்றது. மக்களுடைய ஒரே நோக்கம் இந்த பாராளுமன்றத்திற்கு தமிழரசு கட்சியினூடாக அதிகளவான பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்ப வேண்டும், அதற்காக எல்லோரும் ஒன்றிணைந்து வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு திடசங்கல்பம் போட்டிருக்கிறார்கள்.
வாக்களிக்க முன்.
திருகோணமலை வரலாற்றில் இதுவரை காலமும் ஒரு தனி கட்சி ஒன்று பதினோரு பிரதேச செயலகர் பிரிவிலும் தனியாக வேலை செய்யவில்லை. அவர்கள் கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து பல்வேறு தரப்பட்ட முரண்பாடுடைய கருத்துக்களை பல்வேறு தரப்பட்ட மக்களிடமும் முன்வைத்து அதன் அடிப்படையிலே வாக்குகளை பெற்றுக்கொண்டு மக்களது பிரச்சனைகளை தீர்க்காத ஒரு நிலைமைதான் கடந்த காலப்பகுதியில் காணப்பட்டது. ஆனால் முதல் முறையாக திருகோணமலை பொறுத்தவரையில் இங்கிருக்கின்ற பதினோரு பிரதேச செயலகர் பிரிவுகளிலும் நாங்கள் ஒன்றாக நாங்கள் தேசிய மக்கள் சக்தி என்ற ரீதியில் நாங்கள் எமது அரசியல் நடவடிக்கைகளில் நாங்கள் மிகவும் வெற்றிகரமாக நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
வாக்களிக்க முன்.
இன்று குறிப்பிட்ட ஒரு ஆயிரம் இரண்டாயிரம் வாக்குகளை பெற்று இவர்கள் அது சங்கு சின்னமாக இருக்கலாம் அல்லது சைக்கிள் சின்னமாக இருக்கலாம் அல்லது பிள்ளையாரின் கட்சியாக இருக்கலாம். இவர்கள் ஒவ்வொருவரும் இரண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் வாக்குகளை பெறுகின்ற பொழுது அதால் அதனால் பாதிக்கப்படுவது யார் என்றால் இந்த அம்பாறை மாவட்டத்தில் உள்ள தமிழர்கள் என்பதனை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இவர்களுக்கு முகவரி முகவரி கொடுத்தது தமிழரசு கட்சி தான் என்பதனை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
வாக்களிக்க முன்.
குருவிச்சை இலங்கை தமிழரசு கட்சியில் வளர்ந்து விட்டது, அதை வெட்டி எறியுங்கள் என்று சொன்னேன். நீங்கள் எல்லாரும் ஹெட்டிங்கில் போட்டிருக்கிறீங்க உங்களோட பத்திரிகையில். அதை கடந்த முறை மக்கள் செய்ய தவறியதால் குருவிச்சை வளர்ந்து முழு மரமும் குருவிச்சை ஆக்கி தற்போது அந்த வீட்டையே அழிக்கின்றது. அந்த குருவிச்சை வளர விட்டது. யார்கிட்ட பிள்ளை? மக்கள் பிள்ளை. அதில் இருந்து ஒரு பக்கத்தால் ஒரு சின்ன கொப்புல இருந்து வந்த பூவிலேருந்து வந்த கனி தான் அந்த மாங்கனி. அதுதான் இப்போ அதே தேசியத்தை கொண்டு இங்கால வந்து நிற்கிது, மாம்பழமாக வந்து நிற்கிது, அவ்வளவுதான்.
வாக்களிக்க முன்.
ஐக்கிய ஜனநாயக குரலாக ஒலிக்க வேண்டிய மக்களின் குரல் இன்று பணநாயக குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பணம்தான் அரசியலின் தேர்தலின் முக்கியமான அம்சம் என்பதாக மாறிவிட்டிருக்கிறது. இன்று இந்த பணநாயகத்தின் பின்னால் செல்கின்ற கூட்டமாக நாங்கள் மாறிவிடக் கூடாது என்பதை மக்களுக்கு அறிவுறுத்தும் வகையில் ஜனநாயக ரீதியாக கொள்கைகளை முன்வைத்து எங்களது தேர்தல் பிரச்சாரங்களை முன்வைத்து வருகிறோம். அரசை ஆள்வது எந்த கட்சியாகவும் இருக்கட்டும், எந்த தலைவர்களாகவும் இருக்கட்டும், அவர்கள் இந்த நாட்டின் அர்த்தமுள்ள குடிகளாக மலையக தமிழ் மக்களை ஏற்றுக்கொண்டாக வேண்டும் என்பதை எங்களது கொள்கை அறிக்கையிலே நாங்கள் வலியுறுத்துகின்றோம்.